இந்த மூன்று பொருட்களை யாரிடம் இருந்தும் நீங்க இலவசமாக வாங்கக்கூடாது, கடனாக கூட வாங்கக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமை அதிகமாக சேரும். முதலாவதாக நான் சொல்லக்கூடியது சர்க்கரை. இந்த சர்க்கரைய நீங்க யாரிடம் இருந்தும் இலவசமாகவும் தானமாகவும் வாங்கக்கூடாது. நீங்க அம்மா வீட்டுல இருந்து வாங்குறீங்க, இல்ல சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து வாங்குறீங்க, இல்ல யார்கிட்ட இருந்து வாங்கினாலும் சரி, இலவசமாக இந்த ஒரு பொருளை வாங்காதீங்க. இந்த ஒரு பொருள் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானின் அம்சமாக கருதக்கூடியது. அதாவது வெள்ளை நிறத்தில் உள்ள சர்க்கரை. இதை நீங்க பணம் கொடுத்து வாங்கும் பொழுதுதான் இதற்கு பணத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி இருக்கும். அடுத்ததாக நான் சொல்லக்கூடியது எண்ணெய். எண்ணெய் எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, அது நல்லெண்ணெய், கடலெண்ணெய், எந்த ஒரு எண்ணெயாக இருந்தாலும் சரி, இலவசமா நீங்க வாங்காதீங்க. காசு கொடுத்து பணம் கொடுத்து இதை வாங்கிட்டு வாங்க. அடுத்தது மூன்றாவதாக நான் சொல்லக்கூடியது இரும்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இலவசமாக வாங்காதீங்க. அது எந்த ஃபார்ம்ல வேணாலும் இருக்கலாம். கத்தி, அருவாள், கடாயி, தோசைக்கல்லு, இதற்கப்புறமா அந்த இரும்பு சம்பந்த பொருட்கள் எது வேணாலும் இருக்கலாம். அதை பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களும் நீங்க இலவசமாக வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் வந்து ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும்.